தமிழ்நாட்டில் ஒரு டிவி மகாலிங்கம் அவர்கள் நூற்றுக்கணக்கான பழங்குடிகள் வாழ்ந்தார்கள், ஒவ்வொரு பழங்குடியும் தனக்குன்னு பெருங்கல் சின்னத்தை உருவாக்கி வைத்திருந்தது என்றெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார் அவருடைய நூலில். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒருவேளை இந்த காலத்தில் சமூகத்தில் நிறைய ஜனத்தொகை உருவாகி கொண்டு இருந்ததோ என்ற ஒரு சந்தேகமும் வருகின்றது. இவ்வளோ கான்சன்ட்ரேஷன் வந்து தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா அப்போ வந்து ஜனத்தொகை அதிகமாகி கொண்டு இருக்கிறது ஒரு சந்தேகம். அதை பற்றி நம்ம ஆய்வு செய்யலை. ஏனென்றால் நம்ம பொதுவாக ஏதோ ஒரு குத்து மதிப்பாக ஒரு ஜனத்தொகை, பிரம்மதேயனா ஒரு நூறு பேர் இருப்பான், எத்தனை பிரம்மதேயமோ அது அத்தனை அவ்வளோதான் ஜனத்தொகை. அப்புறம் கிராமங்கள், அதை சுற்றிய கிராமங்கள், இப்படி தான் குத்து மதிப்பாக போடுறோமே தவிர ஒரு விஞ்ஞானபூர்வமாக ஜனத்தொகையை நாம் பார்த்ததில்லை. ஜனத்தொகையினுடைய எழுச்சி வீழ்ச்சியை அவசியம் படிக்க வேண்டும். ஏனென்றால் ஜனத்தொகை வந்து எதனால் எழுச்சி அதிகமாகுது, அதாவது மைக்ரேஷன் வேறு பகுதியிலேருந்து வரத்தாலையா, அல்லது இங்கேயே அந்த மனித இது தொகை அதிகமாவதாலா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கின்றன. திடீர்னு ஏன் குறையுது? இதே பெருங்கல் சின்னத்தில் பல இடங்களில் ஆளே இல்லாத போயிடுறாங்க கொஞ்சம் காலம் கழித்து. அது என்ன காரணம்? போரா, வேறு என்ன பிரச்சனையா, நோயா? இப்போ சில மனிதர்களுடைய நோயெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பணத்தை வச்சு இந்த மனிதனுக்கு என்ன நோய் வந்திருக்கும் என்றெல்லாம் இப்போ கண்டுபிடிக்க வந்துட்டாங்க.